மயிலாடுதுறை ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகள் விரைந்து முடிக்கப்படுமா? பயணிகள் எதிர்பார்ப்பு. பணிகளை தரமாக மேற்கொள்ளவும் வலியுறுத்தல். மயிலாடுதுறை ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளை விரைந்து முடிப்பதோடு பணிகளை தரமான வகையில் மேற்கொள்ள வேண்டும் என பயணிகள் எதிர்பார்க்கின்றனர். மத்திய அரசின் அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் தெற்கு ரயில்வேயில் 90 ரயில் நிலையங்கள் உள்பட நாடு முழுவதும் 508 ரயில் நிலையங்களை நவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்படுகின்றன. இந்த திட்டத்தில் மயிலாடுதுறை ரயில் நிலையத்திற்கு ரூபாய் 20.46 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி காணொலி காட்சி வாயிலாக பிரதமர் நரேந்திர மோடி ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளை தொடங்கி வைத்தார். முதல் கட்டமாக ரயில் நிலைய முகப்பு நடைபாதை பகுதிகள் உள்ளிட்டவை மேம்படுத்தும் பணிகள் தொடங்கப்பட்டு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நிலைய நுழைவாயில் பகுதியில் முகப்பு பகுதி இடிக்கப்பட்டு புதிய முகப்புக்கான கட்டுமான பணி, புதிதாக நுழைவாயில் கட்டுமானம் நடந்து வருகிறது. இந்நிலையில் பணிகள் மிகவும் தொய்வாக நடைபெறுவதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் நாள்தோறும் ரயில் நிலையத்திற்குள் செல்லும் பயணிகளுக்கும் நிலையத்திலிருந்து வெளியேறும் பயணிகளுக்கும் பல்வேறு இடையூறுகள், சிரமங்கள் ஏற்படுவதாக கூறுகின்றன. ரயில் நிலைய முகப்பு பகுதி அருகே செயல்பட்டு வந்த கட்டண அடிப்படையில் இருசக்கர வாகனங்கள் நிறுத்துமிடமும் அகற்றப்பட்டுவிட்டதால் ரயில் வெளியூர் செல்லும் பயணிகள் எவ்வித பாதுகாப்புமின்றி தங்கள் இருசக்கர வாகனங்களை நிறுத்திச் செல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றன. மேம்பாட்டு பணிகள் காரணமாக பயணிகள் ரயில் நிலையத்துக்குள்ளே செல்வது கூட சிரமமான நிலை உள்ளது. கட்டுமான பணிகள் காரணமாக இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடத்திற்கான ஒப்பந்தம் 3 மாதங்களுக்கு ரத்தம் செய்யப்படுவதுள்ளதாக தெரிகிறது. வாகன நிறுத்துமிடம் செயல்பட்டு வந்ததில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. இதனால் தினசரி பயணிகள் தங்கள் வாகனத்தை நிறுத்த முடியாத அல்லது உரிய பாதுகாப்பின்றி நிறுத்திச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே பணிகளை விரைவுபடுத்துவதோடு தரமாக மேற்கொள்ளும் வகையில் உரிய அதிகாரிகள் கண்காணிப்பு செய்ய வேண்டும் என்றார்.
மயிலாடுதுறையிலிருந்து காரைக்குடி சென்று வந்த ரயிலானது தற்சமயம் திருவாரூரிலிருந்து இயக்கப்படுவதால் மயிலாடுதுறையிலிருந்து காரைக்குடி செல்லும் பயணிகள் பெரிதும் அவதியுறுகின்றனர். தினசரி இந்த ரயிலை பிடிக்க முடியாமல் காரைக்குடிக்கு பயணிகள் செல்ல முடியாமல் திருவாரூரில் சென்று ஒரு மணி நேரம் காலதாமதமாக இருந்து வண்டி புறப்படுவதால் பயணிகள் செல்ல முடியவில்லை. ஆகவே இந்த வண்டியினை கோட்ட மேலாளர் அவர்கள் அவசியம் மயிலாடுதுறையிலிருந்து மீண்டும் அதே வண்டி காரைக்குடி செல்லுமாறு மாற்றி அமைக்க வேண்டும். அதேபோல் சேலத்திற்கு செல்லும் வண்டி 12 பெட்டிகள் ICF கோச்சுகளாக செயல்பட்டு வந்தது. அதனை தற்சமயம் மெமு கோச்சுகளாக மாற்றியதால் தினசரி பயணிகள் அவதியுறுகின்றனர். தினசரி.